ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆல் போர்டு நாலு, ஐநூறு செட்டு, ஒரு ஐம்பதாயிரம் வெற்றி. நான் சி போர்டில் நாலு எதிர்பார்த்தேன், ஆனால் ஏ போர்டில் வந்துச்சு. ஆல் போர்டு மட்டும்தான் இன்னைக்கு வெற்றி. மற்றபடி பிளேஸ் சேஞ்ச் ஆகிடுச்சு. அப்புறமா த்ரீ டிஜிட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஃபோர் டிஜிட்டில் பாக்ஸு எழுபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு. ஃபைவ் லேக்ஸ் அஞ்சு லட்ச ரூபா ஒரே ஒரு நம்பரால் மிஸ் ஆயிடுச்சு. சொல்லி தான் கொடுத்தேன், டி போர்டில் ஏழு வரும், ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா ஒரு மாசான வெற்றி வந்திருக்கும். கவலைப்படாதீங்க, வெற்றி கிட்ட தான் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா ஏபி நாற்பத்தி நாலு நான் வின் பண்ணேன். டைமண்ட்ஸ் மெம்பர் கூட கொடுத்தேன், யாருமே லைக் பண்ணதில்லை. போஸ்ட் கொடுத்தா லைக் பண்ணுங்கள், அப்போ தான் எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு தெரியும். இனிமேல் டைமண்ட்ஸ் மெம்பர் போஸ்ட் கொடுத்தா, ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்தா லைக் பண்ணுங்கள். போஸ்ட்டு லைக் பண்ணலன்னா கொடுக்க மாட்டேன். ஏன்னா வீடியோ கொடுக்க முடியாது, சில நேரம் டைம் இருக்காது, அதுதான் போஸ்ட் கொடுப்பேன். டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஏபி டபுள் டபுள்ஸ் வரணும்னு கொடுத்தேன். எத்தனை பேர் பார்த்து ப்ளே பண்ணிங்க தெரில. Mr Thozha our channel friends, பதினேழு ஒன்று இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டீன் ட்ரா ஜீரோ எண்பத்தி ஒன்று. இதை பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபாலோயிங் நம்பரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது என்னோடய ஃபாலோயிங் நம்பர், என்னோடய ஃபாலோயிங் நம்பர் இது நான் ப்ளே பண்ண வச்சுருக்கேன். இதில் கண்டிப்பாக பிசி ஏபிசி வரும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நூற்றி இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு. நாளைக்கு வரும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வரும். சிங்கிள் போர்டு ஏ போர்டு ஆறு அஞ்சு, பி போர்டு ஆறு எட்டு, சி போர்டு நாலு மூணு, ஆல் போர்டு ஆறு நாலு, ஐநூறு செட்டு ஐநூறு செட்டு. ஆறு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்க வரதா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். டூ டிஜிட் ஏபி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு அறுபத்தி ஆறு அறுபத்தி எட்டு, பிசி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு, ஏசி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நாளைக்கு மாசான வெற்றி இருக்குது, வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை வச்சு ப்ளே பண்ணாலே போதும், ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. ஃபோர் டிஜிட் டி போர்ட் ஒன்று நாலு எட்டு. இதில் ஸ்ட்ராங் நம்பர் இது நூறு சதவீதம். இதில் இருந்தால் வின்னிங் வரும். நேற்று சொன்ன மாதிரி டி இல்லை, டி போர்டில் ஏழு வரும் சொன்னேன், ஏழு வந்துச்சு. அதே மாதிரி இன்னைக்கு இந்த மூணு நம்பர் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ஃபோர் டிஜிட்டு LG சேனலில் பார்க்கலாம், LG Kerala lottery சேனலில் பார்க்கலாம். யூடியூப்பில் L G channel Kerala lottery search பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு five lakhs winning number L G சேனலில் பார்க்கலாம். ஏபிசி அறுநூற்றி அறுபத்தி மூணு அறுநூற்றி அறுபத்தி நாலு அறுநூற்றி ஐம்பத்தி மூணு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. பாக்ஸ் ஐநூற்றி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு.
Box B board miss ஆயிடுச்சு. எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு. All the best, good luck friends.